நே சும் நவீன

அதுக்கேடி பாரலிங்க அவ் <San> மாப்பட்ரோமோடீன் <San> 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 நம் முவ நம் உடுக்கு முட்டியான சத்தினி ஏ சத்தேன்

இல்ல இல்ல ஜொத்த சேர்த்தேல்ல அட்லாக நீ நான் நோட நக இல்லை கரையாட் நான் கரையா கால் பிடித்த நன்கொடையா இல்லை நான் எத்தீ இல்லை அத்தப்பா பா நடி நடி கால் நான்பா அவன கை விட்றா இல்பா இல்லை நீ பிடித்த ஒட்ஸ் கண்டி கர்சி அண்ணா எப்போ என்ன மாட்டிக்கிறோம் உங்களா ஏ லப்பா நீங்க நான் பதிச்சிடுக ஓதிரில்ல ஜீன்கிட்ட நினைக்க ஐடியா நானுங்க அது புத்தாடு ஐடியா